Tamilwin நேயர்களுக்கு இனிமையானதொரு வணக்கங்கள் மற்றும் ஒரு நடப்பு விவகாரத்தோடு சந்தித்திருக்கிறோம். இன்றைய நாளும் ஜனவரி மாதம் 1ஆம் தேதி 2026ஆம் ஆண்டு இந்த புத்தாண்டு நன்னாளில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை அழைத்து புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்திருப்பதாக ஒரு தகவல் ஒன்று வெளியாக இருக்கிறது. அதன்போது சஜித் பிரேமதாசவும் தனது வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கின்றார். இனி வரக்கூடிய காலத்தில் வர இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்ச்சி நிரல் குறித்தும் கலந்துரையாடியிருக்கிறார். இந்த நிலையில் குறித்த வாழ்த்து பரிமாற்றம் புத்தாண்டிற்கான புதிய அரசியல் தொடக்கமாக இருக்கும் என்றும் அரசியல் விமர்சகர்கள் கருத்துக்களை கூறிக்கொண்டே இருக்கிறார்கள். தொடர்ச்சியாக இனி வரக்கூடிய காலத்தில் இந்த ஆண்டும் ஐக்கிய தேசிய கட்சியும் அதே போல ஐக்கிய மக்கள் சக்தியும் இணைந்து ஆட்சியை அமைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும் அப்படின்னு சொல்லி பலரும் எதிர்பார்த்து காத்திருக்கிறாங்க. அது மாத்திரமல்லாது மிகப்பெரிய மறுசீரமைப்பு செயல்முறைகளையும் மீள கட்டி எழுப்பும் பாரிய பணியையும் தோள்மேல் சுமந்த நாடென்ற வகையில் 2026ஆம் ஆண்டு இந்த புத்தாண்டில் கால் பதித்திருக்கக்கூடிய அனைவருக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கக்கூடிய ஒரு பதிவை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த பல்வேறு சவால்களுக்கு மத்தியிலும் கடந்த 2025ஆம் ஆண்டு தேசிய அபிலாசைகளை அடிப்படையாக கொண்ட நிலையான அபிவிருத்திக்காக அடித்தளமிடப்பட்டிருக்கக்கூடிய ஆண்டாக அமைந்தது என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அது மாத்திரமல்லாது 1977ஆம் ஆண்டுக்கு பின்னர் மிக குறைந்த வரவு செலவு திட்ட பற்றாக்குறையை பதிவு செய்தல், 2007ஆம் ஆண்டுக்கு பின்னர் நாட்டினுடைய கூடுதலான அரச வருவாயை ஈட்டுதல், வரலாற்றில் முதல் முறையாக முதன்மை கணக்கு மிகை பெற்றமை, பொருட்கள் மற்றும் சேவைகளினுடைய ஏற்றுமதி வருவாயை சுமார் 17 மில்லியன் டாலராக அதிகரித்தமை, எங்களுடைய நாட்டை பொறுத்தவரையில் வரலாற்றில் அரச வருவாய் இலக்குகளை விஞ்சும் ஒரே ஆண்டாக 2025ஆம் ஆண்டை மாற்றியமை மற்றும் அண்மை காலத்தில் சுற்றுலா பயணிகள் அதிகளவில் நாட்டிற்கு வருகை தந்த வருடமாக பதிவானமை போன்ற விடயங்கள் 2025ஆம் ஆண்டில் அடையப்பட்ட குறிப்பிடத்தக்க பொருளாதார சாதனைகளாகும் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கிறார். அது மாத்திரமல்லாது இலங்கை மக்களினுடைய நீண்டகால எதிர்பார்ப்பாக இருந்திருக்கக்கூடிய இந்த ஊழல் நிறைந்த அரசியல் முறைமைக்கு பதிலாக பொதுமக்களுக்கு நேர்மையாக சேவை செய்யும் ஒரு சிறந்த அரசியல் கலாச்சாரத்தை நாட்டில் உருவாக்கவும், அதே போல எதிர்கால சந்ததியினரை போதைப்பொருள் அச்சுறுத்தலில் இருந்து விடுவிப்பதற்கான முழு நாடுமே ஒன்றாக என்ற தேசிய செயற்பாட்டை போன்ற திட்டங்களை செயல்படுத்தவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டதோடு இவை 2025ஆம் ஆண்டு நாட்டினுடைய அரசியல் மற்றும் சமூக மாற்றத்தில் ஒரு திருப்புமுனையான ஆண்டாக பதியப்பட்டிருப்பதாகவும் வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாது அண்மை காலங்களில் நாடு எதிர்கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய இயற்கை பேரழிவின் சவாலை கடந்த ஆண்டு நாட்டு மக்கள் எல்லோரும் ஒன்றாக எதிர்கொண்டதாகவும் எங்களுடைய மக்களிடையே இருக்கக்கூடிய இந்த மனிதநேய பண்பானது எந்த பேரழிவினாலும் பறிக்க முடியாத ஒரு சிறந்த குணம் என்பதை தெளிவாக நிரூபித்ததோடு நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் பாதிக்கப்பட்ட சகோதர மக்களினுடைய துயரங்களை கைகோர்த்தார்கள் என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இந்த சவாலை எதிர்கொள்வதில் எங்களுடைய நாட்டுக்கு ஆதரவளித்திருக்கக்கூடிய வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய இலங்கையர்களுக்கும் அதே போல மீளெழுச்சிக்கு நட்புறவின் பலத்தை வழங்கி இருக்கக்கூடிய உலகெங்கிலும் இருக்கக்கூடிய அனைத்து நட்பு நாடுகளுக்கும் அனர்த்த நிலையில் அயராது உழைத்த காவல்துறையினர் மற்றும் முப்படைகளுக்கும் இந்த நாட்டினுடைய அரச உத்தியோகத்தர்களுக்கும் தன்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும் அதே போல இன்னும் நீண்ட தூரம் நாங்கள் பயணிக்க வேண்டியிருப்பதாகவும் உலக வரலாற்றில் வீழ்ச்சியடைந்த ஒவ்வொரு நாட்டையும் கட்டியெழுப்புவதில் அந்த மக்களினுடைய லட்சியமும் தைரியமும் பக்கபலமாக இருந்ததென்றும் தங்களுடைய பிரஜைகளினுடைய அசைக்க முடியாத தைரியத்தின் பலனால் நாம் முன்பு இருந்ததை விட சிறந்த நாட்டை மீண்டும் கட்டியெழுப்ப முடியும் என்றும் அவர் உறுதியாக ஒரு வாழ்த்துச் செய்தியை சொல்லியிருக்கிறார். அதே போல இந்த மலர்ந்திருந்திருக்கக்கூடிய இந்த 2026ஆம் ஆண்டில் நாட்டை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கான திட்டத்தில் அசைக்க முடியாத உறுதியுடனும் நம்பிக்கையுடனும் சகோதரத்துவத்துடனும் கைகோர்க்க அனைவரையும் அழைப்பு விடுப்பதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தன்னுடைய வாழ்த்துச் செய்தியில் பகிர்ந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. நாட்டில் இன்னொரு பக்கம் மகாவம்சத்தை அடிப்படையாக கொண்டிருக்கக்கூடிய இந்த பிராந்திய உரிமை கோரல்களும் தமிழ் பிராந்தியங்களில் சிங்கள பௌத்த சின்னங்கள் பரப்பப்படுவதும் வரலாற்று அடிப்படையற்றவை என்று தமிழர் தாயக காணாமலாக்கப்பட்ட உறவுகளினுடைய சங்கம் தெரிவித்திருக்கிறது. இன்றைய நாளும் புதுவருட தினத்தை முன்னிட்டு வவுனியாவில் அவர்களால் முன்னெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய போராட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு ஒரு அறிக்கை ஒன்றும் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். இன்றைய நாளை பொறுத்தவரையில் இந்த ஜனவரி மாதம் 1ஆம் தேதி 2026ஆம் ஆண்டு காணாமலாக்கப்பட்ட தமிழ் பிள்ளைகளினுடைய தாய்மார்கள் வவுனியாவில் தொடர்ச்சியாக 3237வது நாட்களும் அதற்கு மேலாகவும் தொடர்ச்சியாக சுழற்சி முறையில் உண்ணாவிரத போராட்டத்தை ஆரம்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த தியாகம் மற்றும் மன உறுதி நிறைந்த இடத்திலிருந்து காணாமலாக்கப்பட்ட தங்களுடைய பிள்ளைகளை பற்றிய உண்மையை வெளிக்கொணர உதவுமாறும் தமிழ் மக்களுக்கு எதிராக தொடரக்கூடிய இந்த இனப்படுகொலையை நிறுத்தி இறமையை மீட்டெடுக்க ஆதரவளிக்குமாறும் அமெரிக்காவையும் ஐரோப்பிய ஒன்றியத்தையும் தொடர்ந்து கேட்டுக்கொள்வதாகவும் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள்.
குறிப்பாக தாங்கள் அரசியல்வாதிகள் அல்ல என்று சொல்லியும் உண்மை, நீதி மற்றும் பொறுப்பு கூறலை கோரக்கூடிய தாய்மார்களாகவே இந்த தார்மீக அடிப்படையில் பேசுவதாகவும் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். தமிழ் வரலாறு காலனித்துவத்திற்கு பிந்திய அரசியலமைப்புகளுடனோ அல்லது திணிக்கப்பட்ட அரசியல் கட்டமைப்புகளுடனோ தொடங்குவதில்லை என்று சொல்லியும், நவீன எல்லைகளுக்கு மிக நீண்ட காலத்திற்கு முன்பே இந்த தீவு தமிழ் பேசும் மக்களால் வசித்து ஆளப்பட்ட தமிழகத்தின் ஒரு பகுதியாக இருந்த பண்டைய காலங்கள் வரை அது நீண்டு செல்வதாகவும் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இந்த தீவில் தமிழர்களினுடைய இருப்பு பிற்கால அரசியல் மற்றும் இனக்கட்டுமானங்களுக்கு முந்தியதென்று சொல்லியும், ஆயினும் கூட இந்த சமகால தமிழ் தலைவர்கள் பலர் இந்த யதார்த்தத்தை புறக்கணித்து அதற்கு பதிலாக தனிப்பட்ட வசதி, வெளி அழுத்தங்கள் அல்லது மேட்டுக்குடி நலன்களில் வேரூன்றிய அரசியல் சூத்திரங்களை ஊக்குவிப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. கடந்த மாதம் அமெரிக்கா யாழ்ப்பாண விமான நிலையத்தில் 2 முறை பெரிய விமானங்களை தரையிறக்கி மனிதாபிமான உதவிகளை வழங்குவதன் மூலம் தமிழ் பொதுமக்களின் மீது உறுதியான அக்கறை வெளிப்பட்டிருப்பதாகவும், இருப்பினும் எந்தவொரு தமிழ் அரசியல் கட்சியோ அல்லது சிவில் சமூக அமைப்பு என்று சொல்லிக் கொள்ளக்கின்ற அமைப்போ இந்த ஆதரவை பகிரங்கமாக அங்கீகரிக்கவில்லை என்றும், காணாமல் ஆக்கப்பட்டோரினுடைய தாய்மார்களாகிய தங்களுடைய பிள்ளைகளுக்கு தாங்கள் நன்றியை தெரிவிப்பதாகவும், இந்த தமிழர் மத்தியில் இருக்கக்கூடிய தார்மீக மற்றும் தலைமைத்துவ தோல்வியை அம்பலப்படுத்தி இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. தென்னிந்திய மற்றும் தமிழ் தீவான இலங்கையை உள்ளடக்கி இருக்கக்கூடிய தமிழகத்தில் ஒரு பழங்கால சிங்கள இனம் இருந்ததற்கான வரலாற்று அல்லது தொல்பொருள் சான்றுகள் எதுவும் இல்லை என்று சொல்லியும், தமிழ் இனம் சைவ சமயத்தை பின்பற்றியது, அதைத் தொடர்ந்து தமிழ் பௌத்தத்தை பின்பற்றியது, பின்னர் மீண்டும் சைவ சமயத்திற்கே திரும்பியது. இந்த மாற்றங்கள் மணிமேகலை உட்பட தமிழ் இலக்கியங்களில் ஆவணப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் இன்றைய நாளும் அவர்கள் ஒரு செய்தியை இந்த உலகிற்கு வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். மேலும் நாளைய நாளும் நடப்பு விவகாரத்தோடு சந்திக்கலாம். நன்றி.